பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இன்னைக்கு வந்து நைட்டு வந்து ஒன்பது பணியாளர்கள் வந்து காவல்துறை தமிழ்நாடு இருக்காங்க உங்களோட கோரிக்கை என்னன்னா தமிழ்நாடு மாண்பு முதல்வர்கள் இருபத்தி ஒன்னு அன்று இந்த தூய்மை பணியாளர் என்எல் தொழிலாளர் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்காரு கார்பரேஷனுக்கு ஆனா இன்னைக்கு பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாவது ஆடாளுமன்றம் தனியாருக்கு போனோம் சொல்லி தீர்மானம் போட்டுருக்காங்க கார்பரேஷன் இருந்து நாலு எட்டு மண்டலம் தனியாருக்கு போன தீர்மானம் முதலமைச்சருடைய கடிதத்துக்கு எதிரானது குமரகுருபரன் அவர்கள் குறிப்பாக பெரும்பான்மை பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்னன்னா கான்ட்ராக்ட் விடுறதுக்காக இன்னைக்கு எல்லாரும் ஆப்ல கொண்டு வந்து கான்ட்ராக்ட்ல கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இது வந்து தீண்டாமை நடவடிக்கையில் அவர் ஈடுபடுறார் சென்னை மாநகராட்சியுடைய கமிஷனர் அவர்கள் தீண்டாமை நடவடிக்கையில் ஈடுபடுறாரு சமூக நீதி அரசு சமத்துவ அரசு வேடிக்கை பார்க்க போதா இந்த ஜனங்களுக்கு ஒன்பது கார்பரேஷன் காவல்துறை உயர் அதிகாரி தான் முயற்சி பண்ணி இருந்து ஒருவர் கூட இந்த பெண் தொழிலாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வரலன்னா இந்த கார்பரேஷனுக்கு பணம் கொடுக்கறது வரி கட்டதுக்கு இந்த பெண்களும் உழைக்கும் மக்களும் பொதுமக்களும் ஆனா இன்னைக்கு கார்பரேஷன் அவரு தான் அரசாங்கம் மாதிரியே நான் ஆர்டர் போடுவேன் இந்த தொழிலாளிகள் எவ்வளவு பேர் வேலை செய்வாங்களா நான் தான் தீர்மானம் பண்ணு உட்கார்ந்து இருக்கேன் இந்த போராட்டம் இந்த பெண் தொழிலாளருடைய போராட்டம் நீங்க நைட்டு உட்காராங்க உட்கார போறேன்னு இருக்காங்க டார் கார்பரேஷன் வந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தணும் எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லணும் இருக்காங்க பொதுமக்கள் அரசியல் கட்சி தலைவர்களே இந்த செய்தியை பார்த்துக் கொண்டிருப்பது ஒன்பது பத்துக்கு உங்க வீட்டில் இல்ல வேற ஏதாவது சகோதரிகளோ இல்ல உங்க வீட்டில் இருக்கிறவங்களோ தாய்மார்களோ நண்பர்களோ தோழிகளோ

மரத்தள்ளி குப்பை அள்ளி காப்பாத்தாங்க ஜனங்களை ஜனங்களை காப்பாற்றும் போது தமிழ்நாடு முதல்வர் போன அரசு தனியார் படும் போது அவர் என்ன சொன்னார்னா கோர்ட் பேர் காத்து நாம் பணியந்திரப்படுத்தினர் ஆனா இப்போ வெளியே போகணும்னு சொல்றாங்க இந்த மாசத்துக்கு பிறகு நீ தனியார் கூட போற டெண்டர் எடுக்கிறாங்க ரெண்டாயிரத்தி முன்னூறு கோடிக்கு பத்து வருஷத்துக்கு பேரம் பேசுறாங்க யார் ஊழலுக்காக யாருக்காக பண்றாங்க ஆந்திராவினுடைய தனியார் முதலாளிக்காக வெளிநாட்டிற்குரிய தனியார் முதலாளிக்காக இங்க பிரைவேடைஸ் பண்றேன்னு சொல்றாங்க உங்க குடும்பம் கீழே இருக்கிற குடும்பம் பட்டியலின சமூக குடும்பம் தாத்தப்பட்ட சமூகத்தில் குடும்பம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட குடும்பம் சமூகத்தில் பணி எழுந்திரா அதுக்கு தடை நவீன தீண்டாம இந்த பெண்களுக்கு தூய்மை பணியாளருக்கு நியாயம் கிடைக்கணும் கிடைக்கிற வரைக்கும் இன்னைக்கு போராடுவோம்ன்ற முடிவு எடுத்திருக்காங்க தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சியும் சென்னை மாநகராட்சி இந்த பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனை தீர்க்கணும் தமிழ்நாடு அரசு இந்த கவனத்தில் எடுக்கணும் இல்ல இந்த போராட்டம் தொடருதுன்னா நாளைக்கும் தூய்மை பணியாளர்கள் போராடுவாங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளி வருவாங்க இந்த ஆப் சொல்லி தனியாருக்கு கொடுக்கு விஷயங்களை ரத்து பண்ணணும் இந்த தொழிலாளிக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஓய்வே இல்லாம செய்யக்கூடிய தொழிலாளர்கள் எந்த துறையிலும் கிடையாது மிருகம் தான் அப்படி வச்சுக்க முடியும் மனிதர்களுக்கு முன்னூத்தி வேலை வாழ விடுமுறை தேசிய விடுமுறை மகப்பேறு விடுமுறை பண்டிகை விடுமுறை கிடையாது இந்த சமூகமே நியாயம் கேட்கணும் நீங்க நியாயம் கேட்பீங்க நம்புறோம் தூய்மை பணியாளருக்கு பணி எந்திரம் கிடைக்க இவங்களுக்கு நியாயம் கிடைக்க ஒத்துழைப்பு தாங்க ஆதரவு தாங்க இது தமிழ்நாடு முதலுக்கு இந்த குரல் போய் சேர்ற வரைக்கும் நீங்க எல்லாரும் சமூக ஊடகங்கள் மூலமாக ஒத்துழைப்பு கொடுங்க பத்துக்கு இந்த தூய்மைப்பண்ண உட்கார வச்ச இந்த கார்பரேஷன் கமிஷனர் குமரகுருபரன் அவர்களை இந்த தமிழ்நாடு அரசு பதவி நீக்க செய்யணும் உடனடியாக பதவி நீக்க செய்யணும் இந்த தொழிலாளர்கள் எல்லாரும்